ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. உங்களுக்கு நான் இன்றைக்கி என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னா தக்காளி ஊறுகாய்ங்க. அதுக்கு தேவையானது பழுத்த தக்காளி நான் 1 கிலோவுக்கு மேலே எடுத்து வச்சுருக்கிறேங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதுக்கு என்னென்ன ஐட்டம் வேணும்னா, இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னா கண்டிப்பாக புளி போடணுங்க. புளி வந்து ஒரு எலுமிச்சம் சைஸுக்கும் கொஞ்சம் கூட எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது 1 கிலோவுக்கு மேலேன்றதுனால புளி எடுத்து வச்சுருக்கிறேன். இனி இது நார், இந்த ஓடு விதை இல்லாமல் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது இதுக்கு தேவையான மஞ்சத்தூள். அதுக்கடுத்து கடைசியாக போடுறதுக்கு நாட்டு சர்க்கரைங்க, இல்லை வெல்லம் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. சர்க்கரை வேண்டாங்க. அதே மாதிரி காஷ்மீரி சில்லி இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட பேடிகை சில்லியும் நார்மல் சில்லியும் கலந்து அரைச்ச பொடி வச்சுருக்குறேங்க. அதுக்கடுத்து வெந்தயமும் கடுகும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஊறுகாய் மெத்தடில் எது போட்டாலும் உங்களுக்கு கொஞ்சம் லாங் டைம் வரணும் இது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பொடி கண்டிப்பாக போடணும். ஏற்கனவே மெஷர்மெண்ட்டில் நான் ஊறுகாய் வீடியோலாம் சொல்லியிருக்கிறேங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூளுங்க. அதுக்கடுத்து கல் உப்பு, நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் தான் கண்டிப்பாக இது செய்யணும். அப்போ தான் கெடாமல் இருக்கும். நம்மளுக்கு வெளியில் வச்சாலும் நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் ப்ராசஸ் பண்ணிக்கலாம் வச்சோம். அதுக்கடுத்து கடுகு சீரகமெல்லாம் தாளிக்கிறதுக்குங்க. உளுந்து கொஞ்சம், வரமிளகாய் விரும்புகிறவங்க கிள்ளி போட்டுக்கோங்க. நான் வரமிளகாய் போட போகிறது இல்லைங்க. அதுக்கடுத்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிப்பட்டதை இந்த சைடு எடுத்துட்டு நம்ம வேறு பக்கம் கட் பண்ணி போட்டுக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு நினைக்க வேண்டாம். அதே மாதிரி சின்ன ஒரு இந்த மாதிரி அழுத்தம் இருந்தால் கூட போட வேண்டாங்க, கெட்டுடும். நீங்கள் ரொம்ப நாள் வச்சிருக்கிறதுக்கு இது தாங்காதுங்க. ஏன்னா உள்ளே இங்கே இந்த இடத்துல பாதிப்புன்னு நீங்கள் நினைப்பீங்க, ஃபுல்லாகவே இந்த கிருமி பாதிச்சிருக்குங்க. அதனால் நல்லா முடிஞ்ச வரைக்கும் நல்ல சிகப்பாக பழுத்த நாட்டு தக்காளி கிடச்சா வாங்கிக்கோங்க. எனக்கு நாட்டு தக்காளி கிடைக்கலைங்க, இதில் தான் நான் போட போகிறேன். நாட்டு தக்காளினா உங்களுக்கு இன்னும் கலர் கூடுதலாக நல்லா இருக்கும், புளிப்பு தன்மையும் நல்லா இருக்கும். இப்போ நாம் இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இதை வாஷ் பண்ணி நாம் ஒரு துணியில் தொடச்சிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்னா முதல்ல வாஷ் பண்ணி நீங்கள் காய விட்டுருங்க. ஈரம் இல்லாமல் தொடச்சி நாம் கட் பண்ணும்போது இந்த நடுவில் இருக்க வெள்ளை இதை எடுத்துக்கணுங்க. ஒவ்வொருத்தர் வந்து ஆயிலில் குக் பண்ணிவிட்டு அரைப்பாங்க. நான் வந்து பச்சையாக அரைச்சிட்டு தான் வதக்குவேங்க. இப்போ நாம் இதை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து இந்த புளியும் நார் இதெல்லாம் எடுத்து ஓடி இதை எதுவும் இல்லாமல் நாம் வந்து இதோட இது போட்டு அரைச்சிக்கணுங்க.
இது ரெண்டும் அரைச்சிட்டு தான் நாம் வதக்கணும். இப்படி எப்படி செய்கிறன்றதை நான் காட்டுறேன் வாங்க. அதே மாதிரி எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. கமெண்ட்ஸ் யாருமே பண்ணுறதில்ல, என்ன காரணம்னு தெரியல. முகம் தெரியாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஆனால் கமெண்ட் என்ன நான் நல்லத்தனமாக பண்ணுறேன்னா, குறை இருக்கா, என்ன எது டேஸ்ட்டு நல்லா இருக்கா, நான் பண்ணதை பண்ணின்றதை யாருமே கமெண்ட்டை சொல்கிறதில்ல. எதிர்பார்ப்புகள் வச்சிட்ருக்கிறேன், கூடிய சீக்கிரம் அது நிறைவேறும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஆர்டர்ஸும் எதிர்பார்க்குறோம். வாங்க நாம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். தக்காளியோட ஜூஸோட ஈரம் மட்டும் இருந்தால் போதுங்க, மற்றபடி தண்ணி இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த வெள்ளை இதை எடுத்துருங்க. இது எடுக்காமல் எப்பவும் செய்யாதீங்க சமையலை. இப்போ நாம் ரஃப்பாகவே சாப் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் தானே அரைக்க போகிறோம், அதனால் ரஃப்பாக சாப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா தக்காளியும் கட் பண்ணிவிட்டு நான் புளியோடு அரைச்சிட்டு காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு சின்ன சின்ன அந்த விதை திப்பியை தவிர மீதி எதுவுமே இல்லை. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. புளியும் இதோடய சேர்த்து அரைச்சாச்சுங்க. நான் கிட்டத்தட்ட 1.5 கிலோ கிட்ட எடுத்துக்கிட்டேங்க. அப்போவே காமிச்சது உங்களுக்கு 1 கிலோ அளவு. 1.5 கிலோ எனக்கு கொஞ்சம் பத்தாது, இன்னொருத்தருக்கு கொடுக்கணுன்றதுனால நான் எக்ஸ்ட்ராவாக எடுத்துருக்கிறேன். இப்போ நாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்ப்போம். இதுக்கு அடிகனமான இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வேறு ப்ராடக்ட் ரெடி பண்ணுறதுனால நான் இதில் செய்கிறேங்க. இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ அளவாக விட்டுட்டு கூட நீங்கள் லாஸ்ட்டில் கூட ஓரளவுக்கு பக்குவம் ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி விட்டிங்கன்னா நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ அளவு தெரியலனாலும் நீங்கள் அந்த மாதிரி விட்டுக்கலாம். ஒரேடியை விட எனக்கு அளவு தெரியல அப்படின்றவங்க ஒரு நார்மலான அளவுக்கு ஊற்றிட்டு இது ரெடி பண்ணும்போது பாதி குக் ஆகும்போது உங்களுக்கு ஆயில் பத்தலைன்றது தெரியும். அந்த டைமில் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இருக்குது. மிக்சி ஜாரை வாஷ் பண்ணிலாம் ஊற்றக்கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் கையிலேயே எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறத விட்டுருங்க. வேஸ்ட் ஆகுதுன்னு தண்ணி கழுவி ஊற்றிடாதீங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போது கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ உளுந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பெருங்காயம் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. வரமிளகாய் கிள்ளி போடணும்னு விரும்புகிறவங்க கிள்ளி போட்டுக்கோங்க. அது பெரியவங்களாக இருந்தால் கொஞ்சம் இந்த காரத்தோடு எடுத்து சாப்பிட்றதுக்கு விரும்புவாங்க, குழந்தைங்களுக்கு அது விரும்ப மாட்டாங்க. அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அதிகமாக செய்கிறதா இருந்தால் பாத்திரம் ஓரளவுக்கு அளவான பாத்திரமாக இருந்தால் இது ஒரு டிப்ஸு தாங்க. டக்குன்னு எடுத்தோடனே மொத்தம் ஊற்றிடாதீங்க. ஒரு ஒரு நேரங்களில் ரொம்ப தெரிச்சு பொங்கி வர மாதிரி ஆகிடும். இந்த இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றிக்கோங்க, பழக்கம் இல்லாதவங்க. இப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு கரண்டி மட்டும் ஃபஸ்ட்டு ஊற்றுங்க. இப்போ எப்படி வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா பொரிஞ்ச மாதிரி அப்படியே வெளியெல்லாம் தெரிச்சு வந்துடும். ஃபஸ்ட்டு அந்த சூடான எண்ணெயில் ஒரு கரண்டி விட்டால் போதுங்க, அது ஓரளவுக்கு பக்குவம் ஆயிக்கும். இப்படி முடியாதவங்க ஆஃப் பண்ணிட்டு கூட போட்டுக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிறதையும் ஊற்றிக்கலாங்க. இதில் இருக்கிறத நீங்கள் ஸ்பூன்லேயோ கையிலையோ நல்லா வழித்து போட்டுடலாங்க. மற்றபடிக்கு நீங்கள் தண்ணி எந்த காரத்துலையும் மறந்து கூட ஊற்றிடாதீங்க. இப்போ இது ஓரளவுக்கு கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நாம் கொதி வரும்போது மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள்லாம் போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் மட்டும் இப்போதைக்கு கல் உப்பு போடுறேங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, தெரிக்குங்க. இப்போ இது ஓரளவுக்கு கொதித்து வரும்போது உங்களுக்கு காட்டுறேன். லைட்டாக வந்து கொஞ்சம் தூக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் வச்சிங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். இப்போ இது ஓரளவுக்கு கொதித்து வரும்போது நீங்கள் மூடி போட்டு மூடிடணுங்க. இல்லைன்னா ஃபுல்லாக மேலே சுத்த ஸ்டவ்வில் உங்களுக்கு டைல்ஸில் எல்லாம் தெரித்து வேலை அதிகமாக வளர்ந்துருங்க. அதனால் ஓரளவுக்கு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ கொதிக்கட்டுங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கொதி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் எல்லாமே போட்டுடலாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா தக்காளி பச்சையாக போட்டிருக்கோம், எந்த ஒரு கிருமியும் தாக்காமல் கெடாமல் இருக்கணுங்க. நம்மளுடைய மிளகாய்த்தூளுங்க பெரிய டீஸ்பூனில் 4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கொதித்து அந்த பக்குவம் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தலைன்னு தோணுச்சுன்னா நீங்கள் சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டால் போதுங்க. ஏன்னா ஒவ்வொரு தக்காளி புளிப்புத்தன்மை வந்து கொஞ்சம் வித்தியாசப்படுங்க. அப்போ நீங்கள் டேஸ்ட்டு கொஞ்சம் பார்த்துட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கட்டிப்படாமல் அங்கங்கே மிளகாய்த்தூளை நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக கலந்து விட்டுருங்க. இப்போ கல் உப்பு அப்போவே ஒரு ஸ்பூன் போட்டேங்க. இப்போ ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இதோட எடுத்து வச்ச இந்த வெந்தயமும் கடுகும் கலந்த பொடி வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் 2 டீஸ்பூன் போடுறேங்க. இந்த ஸ்பூனில் இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொதிச்சு வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ஆயில் எங்கேயும் தென்படலை இல்லைங்களா? எந்த ஒரு ஆயில் ஐட்டம் ஆயிலில் ஒரு டிஷ்ஷு பண்ணுறீங்கனாலும் ஆயில் மிதந்து வர்றது தான் நம்மளுக்கு பக்குவம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் மூடி போட்டு மூடிடுறேங்க. அது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நாம் எல்லாம் உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துட்டு ஃபைனலாக வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் போட்டு இறக்கிடலாங்க. நான் மூடி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ரெடியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நாம் வந்து நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் போட்டுக்கலாங்க. இது ரொம்ப தெறிக்கும், அதனால் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. நாட்டு சர்க்கரை போட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நாம் இறக்கிடலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அது ஆன்லேயே வச்சுட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது மேலெல்லாம் பட்டுருங்க, ரொம்ப சூடாக இருக்குது இல்லைங்களா. நாட்டு சர்க்கரை வந்து சின்ன ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். இதில் உங்களுக்கு காரம் அதிகமாக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இது போடும்போது புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே ஒரு சுவையை எக்ஸ்ட்ராவாக சேர்த்து கொடுக்குங்க. சின்ன ஸ்பூன் தான் நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். ரொம்ப நிறைவாகவும் எடுக்கலைங்க. நான் கணக்குக்கு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு தான் வரும். இப்போ நாம் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதுங்க, இறக்கிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் காட்டுறேங்க நான். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சான்ட்டு நாம் பார்ப்போம். இது ரொம்ப தெறிக்குங்க, அதனால் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நாம் ஊற்றின ஆயில் எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதுங்களா? நான் உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துட்டேன், சரியாக இருக்குதுங்க. நாம் ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் பக்குவம். ரெண்டாவது நாம் ஊற்றும் போது இந்த அளவுக்கு மேலே இருந்தது இல்லைங்களா, இது வந்து இப்போ குறைஞ்சிருக்குன்னா தக்காளியில இருந்த அந்த ஈரப்பதம் வந்து நல்லா சுண்டி வந்துருச்சுன்னு அர்த்தங்க. நம்மளுடைய ஊற்றின அளவுக்கும் இப்போ ரெடியானதுக்கும் அளவு உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா? நல்லா பாருங்கள், நல்லா ரெட்டிஷாக நல்லா பார்க்கவே நல்லா இருக்குது. ஆயில் பாருங்கள், நம்மளுக்கு பிரிஞ்சு வந்திருக்குங்களா? இந்த மாதிரி ஆயிலோடு இருக்கும்போது உங்களுக்கு வெளியே வச்சாலும் கெடாதுங்க. நான் வந்து சில நேரங்களில் வந்து வரமிளகாய் வந்து இந்த சில்லி ஃப்ளெக்ஸ் மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி நான் இதில் போடுவேங்க. அப்போ அந்த விதையோடு எடுத்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும் சட்னி மாதிரியே.
பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சா எவ்வளோ நாள் ஆனாலும் நல்லா இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சாலும் மாதக்கணக்கில் தாங்கும். இது எது எதுக்கு செட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மெயினாக சாப்பாடுலேயும் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு உங்களுக்கு கரண்ட் இல்லையா அந்த மாதிரி டைம்லேயும் உங்களுக்கு இது நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதை எக்ஸ்ட்ராவாக பண்ணியிருக்கேன்னா ஒருத்தவங்க கேட்டிருக்கிறாங்கன்றதுனால பண்ணியிருக்கிறேங்க. உங்களுக்கு வீட்டில் சண்டே டைமில் ஒரு அளவாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தக்காளி சீப்பாக கிடைக்கும் போது நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தயிர் சாப்பாடுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. எந்த ஒரு ஆயிலில் பண்ணும்போது நாம் எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் நம்ம ஊற்றின ஆயில் மிதந்து வர்றது தான் பக்குவம். நிறைய பேர் பூண்டு போட்டு செய்வாங்க. எனக்கு பூண்டு போட விருப்பம் இல்லைங்க, இப்படி தான் செய்வேன் நான். இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நான் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்குவேன். பாருங்கள் எவ்வளோ ஒரு திக்னஸாக நல்லா வந்திருக்கு. நீங்கள் ஓரளவு கொதித்து அந்த சுண்டுன உடனே நீங்கள் எடுக்கக்கூடாதுங்க. நல்லா கொதிக்கணும். அப்போ தான் ஸ்டோர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சரியாக இருக்குங்க. பாருங்கள் நல்லா கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இது ரொம்ப சூடாக இருக்குது. இந்த சூடு ஆறுனதுக்கப்புறம் நான் இந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேங்க. எக்ஸஸாக பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைப்பேன். நீங்களும் கண்ணாடி பாட்டில் இருந்தால் ஸ்டோர் பண்ணி வைங்க. அளவான பாட்டிலுங்க இருந்தால் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வெளியே வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாங்க. பாருங்க எப்படி இருக்குன்றதை சாப்பாடில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதுலேயும் இந்த எண்ணெய் மிதந்து வருது பாருங்க. இந்த பக்குவத்தில் நீங்களும் செஞ்சுக்கோங்க. எப்போவுமே தக்காளி புளியோட பச்சை வாசம், மிளகாய் தூளை பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணுங்க. அவசரமாக பண்ணிங்கன்னா அந்த பச்சை வாசத்தோட நல்லாவும் இருக்காது, ரொம்ப நாளைக்கும் வராதுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது உங்களுக்குன்றதை சொல்லுங்கள். நீங்கள் என்ன மெத்தடில் செய்வீங்கன்றதையும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.